மாநில அந்தஸ்து சம்பந்தமாக இந்த புதுச்சேரி சட்டமன்றத்தில் இயற்றப்படுகின்ற இந்த தீர்மானம் என்பது மக்களை ஏமாற்றும் செயலாகும்.
16. 16.
இதுவரை 16 முறை தீர்மானம் நிறைவேற்றுகிறீங்க. கடந்த கால திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காங்கிரஸ் அரசு 10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில் ஆட்சியில் இருந்தோம். புதுச்சேரி மாநிலத்துடைய உரிமையை அந்த ஆட்சியாளர்கள் பெற்றுத்தரவில்லை. அதே போன்று ஒரு நிலைதான் தற்போது மத்தியில் ஆளக்கூடிய இந்த அரசிலும் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. அதனால மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று பலமுறை சுட்டிக்காட்டியும் புதுச்சேரி ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் எதிர்கட்சி சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து கொண்டு மக்களை ஏமாற்றி குழப்பி அதுல ஒரு அரசியல் ஆதாயம் தரக்கூடிய ஒரு தீர்மானத்தை போட்டுக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த தீர்மானம் என்பது அது ஒரு தமாஷ் தீர்மானம். மாநில அந்தஸ்து புதுச்சேரி மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கும், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு 21 தடவை சொல்கிறார். அதே முதலமைச்சர் தான் பல தடவை எங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை, எங்களை மத்திய அரசு வஞ்சிக்குது, மாநில அந்தஸ்து பெற்றால்தான் நாங்கள் நல்ல ஆட்சி நடத்த முடியும்னு சொல்றாரு. இப்ப சொல்லக்கூடிய திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது கூட நம்ம மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கல. இது முதலமைச்சர் டெல்லிக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், உடனே கொடுத்துருவாங்கன்னு சொல்றதுதான் சும்மா தமாஷ். நிறைய வேலை இருக்கும். புதுச்சேரி மாநிலத்தை மக்களுக்கு வருஷம் தினந்தோறும் உழைக்கிறாரு.
மேடம்,
அப்போ அந்த அந்த டைமை டெல்லிக்கு போய் ஏன் வீணடிக்குன்னு நினைக்கிறாரோ என்னவோ.
ஏற்கனவே வந்து 15 முறை தீர்மானம் போட்டிருக்காங்க. அது ஒரு முறை தான் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிட்டு தான் சொல்றாங்க. 16 முறை நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க?
இல்லப்பா, சட்டமன்றத்தில் போடப்படுகின்ற தீர்மானத்தை முதல்ல சட்டசபை செயலகமே மதித்து அதை கவர்னருக்கு அனுப்புறது கிடையாது. அது கவர்னருடைய ஒப்புதலோட டெல்லிக்கு அனுப்பணும். அதே அவங்க செய்யறதில்லை. அதுதான் இன்றைய தினம் கடைசி நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சட்டமன்ற கூட்டத்தொடருடைய கடைசி நாள். இதுல ஏதோ ஒரு தமாஷு ஒரு தீர்மானம்.